எல்லோருக்கும் வணக்கம் இந்த படத்தில் நான் வந்தது என்னுடைய நீண்டகால் நண்பர் வேடியப்பனுக்கு அந்த படத்தை தயாரிக்கலாம் என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கேன் மற்றபடி இந்த படம் சிறப்பாக வந்ததுன்றது என்னுடைய நம்பிக்கை அதுக்கு நீங்களும் ஆதரவளிக்கணும்னு கேட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கணும் நன்றி பாஸ்கர்

நான் சொன்னேன் ஊர்ல பொண்டாட்டிய சாதாரணமாக சொல்லுவோங்க செல்லம்மா கூட சிரிக்கும் சொல்லுவோம் அப்படின்னா இல்ல இல்ல அதெல்லாம் வச்சுக்கூடாது கடைசி என்ன சொல்ல வர்றீங்கன்னா வடக்கு நோய் தமிழ் சரி பத்திரம் சொல்ல வர்றீங்களோ இல்ல அப்படி இல்ல சார் வந்து தான் லாஸ்ட் ஹீரோவே சரியா வராரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதாவது இதுல என்னன்னா ஒரு விஷயம்னா எனக்கு உங்களுக்கும் பரிச்சயம் இல்ல ஒரு காரணத்தாலே அவங்களுக்கு வெறுக்க போறது நீங்களே என்ன வெறுக்க போறதே இல்ல இதுதான் மனித இயல்பு அப்படிதான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க அப்படிதான் இருக்கணும்

அவர் ரொம்ப சிரமப்பட்டார் அந்த கேரக்டர் பீடி குடித்தே சொல்லி ஈஸ்டர் வந்து அவருக்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆகிட்டார் ஷூட்டிங் முடிவு அப்புறம் நாங்க திட்டி நான் இனிமேல் பீடி முடிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவர் ஷூட்டிங் பண்ண உடனே சரி அந்த ஈரோ கூட ஒருத்தர் டிராவல் பண்ணுவார் அவர் பார்த்தீங்கன்னா பழைய படத்தில் வந்து லடுப்பு பண்ணி ஒருத்தர் இருந்தார் அவர் மாதிரியே எப்படி அது அவர் நானும் காலேஜ் மென்ட்ஸ் நான் என்னோட நண்பர் நான் அவரை அப்போ இருந்து கவனிச்சிருக்கேன்

அவங்க வீட்டில் ஒரு துக்கம் அதனால அவங்க வர முடியல அவங்க பாட்டி தவறிவிட்டாங்க இல்லை அவங்க வந்திருப்பாங்க அவங்க வந்து பாரா சாருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்ன பொண்ணா நடிச்சவங்க அவருடைய அன்னப்பொடியும் கொடிவேரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க ஆடிஷனில் நான் நிறைய பேர் பார்த்தேன் இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அந்த ஸ்லாங்கும் தெரியணும் ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமமாக நடிச்சு காமிச்சாங்க அந்த ஃபோன் கட்ட தான் அவங்க ரிஹர்சல் பண்ண சொன்னேன் கிளைமேக்ஸில் பேசுகிறாங்கல்ல அற்புதமா பண்ணாங்க உடனே செலக்ட் பண்ணிட்டேன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நீங்களே பாத்துருப்பீங்க சார் இந்த ரயில் டைட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார் ஏன்னா நீ நம்ம வந்து கதை எழுதும் சரி ஒரு ஒரு ஆஃபீஸை வந்து செலக்ட் பண்ணவும் சரி இந்த இது டோட்டலாக அப்படியே வரணும்னு நினைப்போம் கடைசி நேரத்தில் நம்மளோட கனவை வந்து கலைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க இந்த ரயில் டைட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு சார் ஏதாவது என்ன சொல்றது பசிக்கு ஏதாவது சாப்பிட்டுக்கணும் நான் நினைச்ச ஒன்று வரல பட் அது இது என்னன்னா ரயில் ஒரு குறியீடு படத்துல ரயிலே இல்ல எதுனா நார்த் இந்தியன்ஸ் இங்க வர வட இந்திய தொழிலாளர் முழுக்க ரயில்ல வந்து சென்ட்ரல் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போறாங்க சோ அவங்களை கொண்டு வர வாகனம் சோர்ஸ் ஆஃப் கமிங் வந்து அதானே அதனால அவங்க வருகை வட இந்தியர்கள் வருகை வந்து ரயில் வழியா தான் இருக்கு அப்புறம் வட இந்தியர்கள் ரயில் விட்டு நீ பிரிச்சு பார்க்க முடியாது அவங்க பெட்டியில உட்காந்து சமைச்சாலும் சாப்பிட்டு சோ அதனால ரயில்கள் பொருத்தமான டைட்டில் இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்கசாமி சார் அவர் ரயில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னாரு அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றி சொல்லுங்க

வேலைக்கு போகல மாமனார் ஒரு தலைமுக்கு சாப்பிட்டான் பொய் சத்தியம் பண்றான் ஆனா அவனுக்கு கடைசியில குழந்தை கிடைக்குது அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போறாங்க ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்குது ஆனா அந்த வட நீங்க வந்து வாழ்றான் சின்சியரா இருக்கான் மனைவிக்கு பண்ண இருக்காம அணியாம செத்து போறான் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோட தான் இருக்கு இல்லையா அப்புறம் பொய் சத்தியம் பண்ற மனிதர்கள் நமக்குள்ள இருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கவங்க வந்து அந்த மதுக்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா

கந்து வட்டி வாங்குறது தவறு ஆனால செய்யக்கூடிய மனிதன்கிட்ட மனிதன் இருக்கு இல்லையா அது சொல்லிட்டு இல்ல சார் நமது யூகமா சொல்ல முடியாது எப்போவுமே வந்து அரசு அமைப்புங்கிறது ஒண்ணு அதை இயக்குறது வந்து அரசியல் அதுக்குள்ள நம்ம படைப்பாளி உள்ள வெட்டி பார்க்க முடியாது பட் அவங்க சொன்ன காரணங்கள் இப்ப நான் அவங்ககிட்ட சொன்னான் அந்த காரணங்கள் தான் அதை தாண்டி நம்ம அவங்ககிட்ட ஆக்கே பண்றதுக்கோ

ஒரு பத்திரிகை வரும் சார் வந்து ஆழ்ந்த படம்ல தொண்ணூத்தி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் அதுக்கப்புறம் மாதிரி சீரியல் எழுதினேன் வெற்றி ஒலி மாதிரி சீரியல் அப்புறம் திரைப்பட எம் டென் முதல் படம் வெண்ணிலா கபடி குழு நான் அனல் சேவின் குதிரை பாண்டிய நாடு ராஜபாட்டை மாதிரி படங்கள் சுசீந்திரனோட சேர்ந்து வேலை செஞ்சேன் சோ அடுத்த கட்ட வளர்ச்சியை அந்த படம் நன்றி சார்